நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செய்து வருகிறார்கள். காலை சிற்றுண்டி திட்டம் பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்திலும் கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டில் தான் நம்ம முதலமைச்சர் அறிமுகப்படுத்தினார்கள். அந்த திட்டத்தை தான் பிற மாநிலங்களும் உலகளவிலும் இன்று நடைபெற்ற கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக அளவிலேயே ஒரு தலை சிறந்த தலைவராக உருவெடுத்து உள்ளார். அப்படிப்பட்ட தலைவரை நாம் அனைவரும் கரங்களை வலு சேர்க்கும் வகையில் நீங்கள் அனைவரும் உறுதியான இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 100 நாள் ஏரி வேலை திட்டத்தின் மூலமாக 4034 கோடியை உங்களுக்கெல்லாம் வழங்காமல் இருப்பதை கண்டித்தோம். இந்த ஏரி வேலையை சுத்தமாக முடக்க நினைக்கும் பாஜக அரசை ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய ஜோலார்பேட்டை ஒன்றியத்தின் முதல் பெண்மணியான ஒன்றிய குழு பெருந்தலைவர் பாசத்திற்குரிய அக்கா சத்யா சதீஷ்குமார் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றியத்தில் இங்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த மாபெரும் கண்டன போராட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களும், இவ்விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் அண்ணனும் அவர்களும், மேலும் மேற்கு ஒன்றியத்தின் கிளை கழக செயலாளர்களும், மேலே இருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் என்னுடைய இனிய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் தான் நாட்டின் கண்கள்னு சொல்லுவாங்க. ஒரு கிராமத்துல வந்து 100 நாள் வேலையே நடக்கிறது வந்து பெண்களால் மட்டும்தான். ஒரு கிராமம் வளர்ச்சி அடையுது அப்படின்னா அந்த 100 நாள் வேலையின் மூலமாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட வருகிறது. தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாத மோடி அரசு தமிழகத்தினுடைய நிலையை வளர்ச்சியை கண்டறிந்து பெண்களுடைய வாழ்வாதாரத்தை குறைத்தால் தமிழகத்தின் வளர்ச்சியை குறைக்க முடியும் என்ற மூடத்தனமான எண்ணிக்கையில் தான் இந்த 100 நாள் வேலைக்கான சம்பள ஊதியத்தை நமக்கெல்லாம் தர மறுக்கிறார் மோடி அரசு. கார்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் 46,000 கோடி நிதியை வந்து தள்ளுபடி செய்கின்ற மோடி அரசு இந்த 100 நாள் வேலைக்கு செய்கின்ற ஏழை எளிய மக்களினுடைய மதிப்பூதியத்தை வந்து கொடுக்க மறுக்கிறது. ஏன் பார்த்தீங்கன்னா நம்முடைய உரிமைகளையும் அனைத்து சமத்துவத்தையும் காக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாயகர் அவர்கள் நமக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிறார், நம்முடைய வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கிறார் என்பதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படியாவது நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும் என்பதை முக்கிய காரணமாக கொண்டு இந்த 100 நாள் வேலை திட்டத்தினுடைய மதிப்பு சம்பளத்தையும் வந்து குறைக்கிறார். அதோடு மும்மொழி கொள்கை என்ற திட்டத்தை வந்து நம்மிடையே திணிக்க பார்க்கிறார். இந்தியை ஏற்க மாட்டோம்னு சொல்லவில்லை, அதை திணிப்பை ஏற்க மாட்டோம் தான் நம்ம சொல்றோம். அதை சரியா புரிஞ்சுக்கணும்.
அது மட்டும் இல்லாத மக்கள் தொகையை வந்து கட்டுப்பாட்டு திட்டத்தினை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு தண்டனை கொடுப்பதை தவிர அதற்கு பாராட்டு கொடுக்கவில்லை. ஒரு ஒரு வளர்ச்சிக்கும் ஒரு அரசாங்கமானது நல்ல அரசாங்கம் வந்தா பாராட்டும், வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கணும். ஆனா இந்த மோடி அரசு வந்து முற்றிலுமாக நமக்கு தண்டனை கொடுக்கிறது, நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது. ஆகவே இந்த மோடி அரசை வந்து வன்மையாக நாம் கண்டிப்போம். நமக்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து வளர்ச்சியிலையும் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க நமக்கு என்றென்றும் உறுதுணையாக இருக்கிற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினோடு நம்ம என்னென்னைக்கும் நன்றி கடனோடு இருப்போம், உறுதுணையாக இருப்போம். நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கொள்கையில் என்னைக்கும் பின்வாங்காம அவருக்கு கைகோர்த்து நம்முடைய உரிமைகளையும் நம்முடைய இந்த 100 நாள் வேலையினுடைய சம்பளத்தையும் வாங்குவதில் நம்முடைய பெண்கள் உறுதுணையா இருப்போம். பெண்கள் நினைச்சா முடியாது எதுவுமே கிடையாது. பெண்கள் தான் சாதனையினுடைய வழி விளக்கு. அதனால நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து மோடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றியத்தின்
அடுத்தபடியாக இறுதியாகவும் உறுதியாகவும் இந்த மாபெரும் ஒன்றிய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கதாசிரியர் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஓய்வறியா உழைப்பாளி கா. தேவராஜ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு திருப்பத்தூர் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக 4 தொகுதிகளில் 32 பகுதிகளில் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள், இன்றைக்கு மோடி, அமித்ஷா இவர்களெல்லாம் கண்டித்து இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றிருக்கின்ற கூட்டங்கள் மகத்தான பெரிய கண்டன போராட்டத்தை இன்றைக்கு புதுப்பேட்டையில் திருப்பத்தூர் மாவட்டங்களாக இருந்தாலும் அது ஜோலார்பேட்டை சட்டப்பேரவை தொகுதி உள்ளடங்கி ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு தலைவர்கள், இங்கே பல்வேறு நண்பர்கள், இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நண்பர்களும் இங்கே சிறப்பாக வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய சதீஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சியில் வரவேற்பு நிறுத்திய சங்க துணை செயலாளர் அவர்களே, முன்னிலை பொறுப்பு வைத்திருக்கும் சத்யா சதீஷ்குமார் அவர்களே, ரஜினிகாந்த் அவர்களே, ஒன்றிய குழு பெருந்தலைவர் தலைவர் அவர்களே, ராஜா அவர்களே, முருகேசன் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, அனுமனன் அவர்களே, சிகாமணி அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் துணை செயலாளர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற பல்வேறு ஊராட்சிகள் நம்முடைய பகுதியில் இரண்டாக ஜோலார்பேட்டை ஒன்றியத்தில் இரண்டாக நடந்தாலும் அச்சுமங்கலம், அக்ராபுரம், மூக்கனூர், புள்ளானேரி, மல்லப்பள்ளி, விளக்கல்நத்தம், பாரண்டப்பள்ளி, சந்திரபுரம், கல்லாசம்பட்டி இந்த பகுதியில் எல்லாம் இங்கே வருகை தந்த தாய்மார்கள் சிறப்பாக வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் எனக்கு முன்னால் மேகநாதன் அவர்களும் பல்வேறு கருத்துக்களை பேசினார்கள். இங்கே பல்வேறு உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊடகத்தினுடைய நண்பர்கள், வடக்கன் காவல்துறை நண்பர்கள், வணிக பெருமக்கள், வியாபாரி பெருமக்கள், விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தை உரித்தாக்கி, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுக்கின்ற திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு அளித்ததை மக்களுக்கு திராவிட மாடல் அரசில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தாய்மார்களினுடைய ஓராண்டு காலம் 4 மாத காலமாக 100 நாள் வேலைகளை மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு வேலையில் சம்பளத்தை கொடுப்பதை முடக்கி இருக்கிறார்கள். அந்த முடக்கி இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழகம் எங்கும் 234 தொகுதிகளிலும் இன்றைக்கு தொடர்ச்சியாக எல்லா ஒன்றிய கழகம் பகுதியில் நகர கழகங்களை நீங்கள் ஒன்றிய கழகத்தில் தான் இந்த 100 நாள் ஆட்களினுடைய தாய்மார்கள் அவருடைய பணிகள் செய்து கொண்டிருக்கின்ற அவர்களுடைய வயிற்றிலெல்லாம் அடிக்கின்ற மோடி மும்மொழி கொள்கை என்பது இந்தி திணிப்பை உள்ளே கொண்டாந்து நம்மை எல்லாம் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்ற கழக தலைவர் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இந்தி திணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்ல, இந்தி படிக்கிறவன் படிக்கலாம், இந்தி விருப்பப்பட்டவன் அதை சொற்பொழிவு பண்ணலாம், இந்தியை நேசிக்கிறவன் அதை யோசிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா கட்டாயப்படுத்தி ஜிஓ போட்டு இந்தியாவிலே தமிழ் மொழியை, இங்கே தமிழ் மொழி ஆங்கில மொழி மட்டும்தான் நம்முடைய தாய்மொழியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற தாய்மார்கள், பெரியவர்கள், மாணவர்கள், மாணவ செல்வங்கள் இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரை கட்டாயப்படுத்தி படிக்க கூடாது என்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு நம்ம எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற மோடி இன்றைக்கு இந்தி நீங்கள் எல்லாம் கட்டாயம் ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கெல்லாம் இந்த 100 நாள் 4034 கோடிகளை உங்களுக்கு அனுப்புவோம், இல்லை என்றால் நிச்சயமாக அனுப்ப முடியாது என்றார். இவங்க அப்ப மட்டும் சொத்து இல்ல, நம்முடைய ஜிஎஸ்டி பணம், நம்முடைய நீங்க போட்டுங்கிற கம்பல், மூக்குத்தி, ஜாக்கெட்டு, நீங்க போட்டுங்கிற பிளவுஸ் எல்லாத்துக்கும் டாக்ஸ் கட்டுறோம். சீப்பு சோப்பு வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் டாக்ஸ். இட்லி ரெண்டு சாப்பிட்டா கூட அதுக்கும் டாக்ஸ் கட்டுறோம். இந்த டாக்ஸ் நம்முடைய 18% டாக்ஸ் பிடித்து மீண்டும் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு சரியானபடி ஜிஎஸ்டி திருப்பி கொடுக்கின்றோம். ஜிஎஸ்டி திருப்பி கொடுங்க, 2500 கோடியை திருப்பி கொடு என்று கழக தலைவர் அவர் கேட்டதை கழக தலைவர் அவர்கள் இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக வழங்குவோம் என்றார். கழக தலைவர் 2000 இல்ல, 2500 இல்ல, 5000 கோடி கொடுத்தாலும் சரி, 10,000 கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் தயாராக இருக்கிறேன். விடுபட்ட பணியை எங்களுடைய நிதி ஆதாரங்களில் சரியான படி பண்ணி சிக்கனமாக கடகோடியில் உள்ள தாய்மார்கள் பெரியவர்களுக்கு கிடைப்பதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு இருக்குது. இதையெல்லாம் எவராலும் மாற்றவே முடியாது. அந்த நோக்கத்தில் தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நம்முடைய தலைவர் மறைந்த கலைஞர் இவர்களெல்லாம் வகுத்து தந்த கொள்கை, அந்த கொள்கை ஏற்றத்தில் தான் நம்முடைய திராவிட மாடல் நாயகன் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக மக்கள் பணியில் இன்றைக்கு ஆற்றி கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு சில நண்பர்கள் இங்கே மாற்றடியாக மறைமுகமாக இருந்தவர் நேரடியாக இப்போதான் கூட்டணிக்கு சென்றிருக்கார்கள். அவரையெல்லாம் அவர்களுக்கு சூடு சொரண எல்லாமே சரியானபடி இருந்தா நம்மளோடு இணைந்து நாம இன்னும் திமுகவுக்கு மட்டும் 100 நாள் வேலை கிடையாது. திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, மறுமலர்ச்சி இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, வலது கம்யூனிஸ்ட் இருக்குது, இடது கம்யூனிஸ்ட் இருக்குது, பல்வேறு சீமான் கூட பேசுகிறார், சீமான் விஜயா, புது புது கட்சியெல்லாம் முடிஞ்சு எல்லோரும் சேர்ந்துதான் இன்னைக்கு திராவிட மாடல் அரசு ஒன்றிணைந்து இன்னைக்கு மக்களுக்கு பணியாற்றக்கூடிய சூழ்நிலை பெறப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு நாம் மக்களை திரட்டிய எல்லா மக்களுக்கும் தெரிய வேண்டும். உங்களுக்கெல்லாம் நாங்களே ஒரு கிராமத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் வந்து என்ன பண்றீங்க, 100 நாள் வேலையே கொடுக்கல, நீங்க வந்து தெரு தெருவா போயிட்டா போதுமான்றீங்க. குடி தண்ணீர் கொடுக்கணும், சாலை வசதி கொடுக்கணும், மின் விளக்கு கொடுக்கணும், தனிநபருக்கு வீடு கொடுக்கணும். தனிநபருக்கு இன்னைக்கு பாதுகாக்கப்பட்ட நம்முடைய கலைஞருடைய கனவு திட்டங்களை வீடுகளை கிடக்கிற தகுதியுள்ள தாய்மார்களுக்கு அனைவருக்குமே கொடுக்கிறோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. 100 நாள் வேலை கூட அனைவருக்கும் கிடைக்கின்ற ஒரு தாய்மாருக்கு 100 நாளைக்கு வேலை வேண்டும். நாங்கள் 150 நாள் கொடுக்கணும்னு சொன்னோம், இல்லைன்னா இல்லை. எம்பி தேர்தலில் 150 நாள் 300 ரூபாய் சம்பளம் என்று சொன்னோம். ஆனா இந்த மோடி நம்ம எல்லாம் தமிழ்நாட்டில் 40 நீங்களே வெற்றி பெற்று விட்டீர்கள், அதற்காக இஞ்சி போய் கொடுக்க கூடாது. இவர் என்ன கொடுக்க முடியாது, அவங்க அப்பா மட்டும் பணம் கிடையாது. நமக்கு இருக்கின்ற உரிமைகளை இவர் இன்னும் தடுத்த முடியாது. மக்கள் போராட்டம் தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு கழக தலைவரோடு 7 மாநில முதலமைச்சர் கர்நாடகா, ஆந்திரா, இன்றைக்கு பல்வேறு மாநில இன்றைக்கு வருகை தந்திருக்கார்கள். ஒன்றாக இருந்த அதையே அவனுக்கு வயிற்றெரிச்சல் தாங்க முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் ஒன்றாக இருந்த மாநிலங்களை இந்தியாவை இன்னைக்கு ஒரு பெரிய முதலாளி உருவாக்கி நமக்கெல்லாம் சவால் கொடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு பல்வேறு முதலமைச்சர் எல்லாம் அழைத்து பேசியிருக்கார். பல்வேறு நம்ம போல தமிழ்நாடு போல இன்னும் பிற மாநிலம் எல்லாம் நாம் ஒன்றாக சேர்ந்து அவர் ஏனோ இந்த மூன்றாவது முறையும் வந்துவிட்டேன் என்று நினைக்கிறார். நிச்சயமாக அவருக்கு சவுக்கடி கொடுக்கிற ஒரு சவுக்கடி கொடுக்கிற நம்முடைய பகுதியில் அந்த அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சவுக்கடியும் கொடுத்து பார்த்துட்டாரு, எதையும் பார்த்துட்டு எதை கொடுத்தாலும் மக்கள் மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அதற்கெல்லாம் சரியானபடி நீங்கள் ஒன்றாக இருந்து மக்கள் பிரச்சனை வாக்களித்த மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் வாக்களிக்காத வாக்காளர் பெருமக்கள் கழக தலைவர் சொன்னது போல வாக்களிக்காதவர்கள் ஏன் வாக்களிக்கவில்லை என்று தன்னுடைய கையை பிசுக்கி, ஏன் நாம் தவறு செய்து விட்டோம், இந்த ஆட்சிக்கு வாக்களித்தால் நிச்சயமாக எல்லா பணிகளையும் இன்றைக்கு நடைபெறும். ஏன் இன்னைக்கு வீடு கொடுத்தா நம்ம தாய்மார் மட்டுமா கொடுக்குறோம்? எல்லோருக்கும் தகுதிக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம் இல்ல? அதே போலதான் உரிமை தொகை இன்னைக்கு அனைவருக்கும் யார் யாருக்கு தகுதி இருக்குதோ அத்தனை தாய்மார்களுக்கும் இன்றைக்கு வழங்கியிருக்கிறோம். அவர் அரசு கிடைக்கின்ற வாய்ப்பு பெற முடியாதவர்களுக்கு மட்டும் மீண்டும் வழங்குவதற்கு கழக தலைவர் அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். திட்டங்களை சொல்லி எந்த குடும்பத்திலாவது அரசாங்கத்தினுடைய திட்டம் ஒரு 100 ரூபாய் அனுபவிக்க முடியாத தாய்மார்களோ பெரியவர்களோ விவசாயிகளோ வியாபாரிகளோ யாராவது இருக்கிறா என்று மனசாட்சி தொட்டு பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அரசாங்கம் கொடுக்கின்ற திட்டம் தகுதி கேட்டால் படிக்கின்ற மாணவருக்கு 1000 ரூபாய் கிடைக்கலாம், மாணவிக்கு 1000 ரூபாய் கிடைக்கலாம், மாற்றுத்திறனாளிக்கு 1400 கிடைக்கலாம், பழைய முடியாத தாய்மார்களுக்கு முதியோர் தொகை 1000 ரூபாய் 1200 ரூபாய் கிடைக்கலாம். அவர்களுக்கு விவசாயம் சொன்னா விவசாயிகளுக்கு பல்வேறு பொருள் இன்னைக்கு விவசாயிகளுக்கு சொட்டு நீர் பாசனம் கொடுக்கிறோம், டிராக்டர் கொடுக்கிறோம், பவர் டில்லர் கொடுக்கிறோம், மினி டிராக்டர் கொடுக்கிறோம், இன்னைக்கு பல்வேறு தென்னங்கன்று கொடுக்கிறோம், மாங்கன்று கொடுக்கிறோம், பல்வேறு பணியும் அவரை சமம் நிலம் சமப்படுத்த ஆதி திராவிடர்கள் தான் ஒரு பெண் போய் இன்னொரு பிசி ஓசி கிட்ட நிலம் வாங்கி தான் 5 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம். இது மாதிரி நிறைய திட்டங்களை ஏன் மகளிருக்கு கடன் எல்லாம் ரத்து பண்ணி உள்கடன், வெளிக்கடன், மானிக்கடன், சுழல்நிதி என்பதை தொடர்ச்சியாக இந்த அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு தொடர்ச்சியாக இந்த திட்டங்களை எல்லாம் பயன்பெறுவது தாய்மார்கள் தான். இந்த நாட்டினுடைய தாய்மார்கள் பெண்கள் என்றால் இந்த நாட்டினுடைய கண்களாக இருக்கின்ற தாய்மார்கள். நீங்கள் எல்லாம் சிந்தித்து பாருங்கள். ஏனோ இங்க ஒரு கூட்டத்தை போட்டாங்க, என்ன 100 நாள் சம்பளம் கிடைக்கலையா, அதுக்கெல்லாம் கூட்டம் இவங்க இந்த பதில் சொல்லிட்டாங்களே நினைக்கக்கூடாது. உங்களுடைய உரிமை, உங்களுடைய ஜிஎஸ்டி, இதில் யாருக்கும் எந்த மாற்றம் கிடையாது. இந்த மோடிக்கு செவி சாய்க்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சரியானபடி நமக்கு எதிர்பார்த்து கொண்டு நமக்கு சவாலாக எதிர்நோக்கி இருக்கிறார்கள். விவசாய பெருமக்கள், இங்க இருக்கிற தாய்மார்கள் எல்லோரும் அரசு ஊழியர்களை ஒட்டுமொத்தமாக நம்மோடு இருந்து பணியாற்றக்கூடிய சூழ்நிலை. இதற்காக தான் உங்களுக்கு வெயிலில் உங்களை ரொம்ப நேரம் காப்பதற்கு இன்றைக்கு நேரம் இல்லை என்றாலும் இந்த நேரத்தை நம்முடைய மத்திய அரசை கண்டித்து நீங்கள் எல்லாம் கோஷத்தை இட வேண்டும் நோக்கத்தோடு தான் இன்றைக்கு நம்முடைய 4 ஆண்டு காலத்தில் உள்ள மகத்தான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு இந்திய திட்டத்தில் 4034 கோடியை மீண்டும் வழங்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை கண்டித்துதான் இன்றைக்கு மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் அறிவித்தபடி திமுக சார்பில் இன்றைக்கு 29/3/2025 இன்றைக்கு தேதியில் சனிக்கிழமை இன்றைக்கு நம்முடைய புதுப்பேட்டையில் இன்றைக்கு 100 நாள் வேலை பயன்பெறும் திரட்டி மக்களை திரட்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை இன்றைக்கு அழுத்தத்தை கொடுத்து முழுமையாக மூன்றாவது முறையாக அனுப்பியிருக்கிறோம். இதை வஞ்சிக்கின்ற மோடி அரசுக்கு நாம எல்லாம் நீங்கள் கோஷம் போடுங்கள். இது அவருடைய காதில் மோடிக்கு கால் கேட்கலாம் கூட இந்த தொலைபேசி அலைபேசி என்ற அடுத்த செகண்டிலே போய்.